Hi guys, welcome to Earning Express app. இப்போ நம்ம பார்க்க போகிறது Royal Mousse Milk Tea அப்படின்ற ஒரு ஃபண்ட் ஆப் பற்றி தான். இந்த ஆப் வந்துட்டு ரொம்ப வருஷமாக ரன் நல்லா தான் ரன் ஆகிட்டு இருந்தது. நம்ம டீம் எல்லாருமே இதில் ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க. பட் இப்போ இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுது. வித்தின் அ வீக்கில் இது க்ளோஸ் ஆகிடும், இந்த ஒரு வாரத்திலேயே. அண்டு விட்ரா வந்து இன்னும் ஒரு ரெண்டு, இன்னைக்கு போட்ட விட்ரா வர வாய்ப்பு இருக்குது. அண்டு இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள் தான் விட்ராவே வரும். அதுக்கப்புறம் விட்ராவும் ஸ்டாப் ஆகிடும். தென் ஆப்பே க்ளோஸ் ஆகிடும். இப்போ அவங்க நியூ மெம்பர்ஸை நிறைய இழுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. நியூ மெம்பர்ஸ் இன்னுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம டீமில் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பட் புதுசாக இதை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் யாரும் வந்து இந்த ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இது வராது. வித்தின் ஒன் வீக்கில் இது க்ளோஸே ஆகிடும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து மினிமம் விட்ராலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் இருந்துச்சு, நெக்ஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட், இப்போ வந்து டூ தௌசண்ட். விட்ரா டேக்ஸுமே டென் பர்ஸ் செவன் பர்சன்ட்லேருந்து இப்போ டென் பர்சன்ட் அப்படின்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மே ஃபைவ் வந்து இதை திரும்ப ரீஸ்டோர் பண்ணிடுவோன்னு சொல்கிறாங்க. மே ஃபைவ் வரைக்கும்லாம் ஆப்பே இருக்காது. இந்த மந்தில் அவங்க இந்த மந்த் எண்ட் அவங்க க்ளோஸ் பண்ணும். பட் இப்போ அவங்க கொடுத்துருக்க ஆஃபர்ஸ் பார்த்தோன்னா நம்ம போட்டதை ஃபோர் டேஸ் டு ஃபைவ் டேஸில் நம்ம எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒன் வீக் தான் இந்த ஆப் இருக்கும் அப்படின்றது தான் என்னோடய கணிப்பு. ஸோ யாரும் இதுக்கப்புறம் இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மினிமம் விட்ரா வந்துடுச்சு, நீங்கள் அதை விட்ரா பண்ணலாம் அப்படின்னா தயவு செஞ்சு உடனே போட்டுருங்க. சேர்த்து வச்சு விட்ரா பண்ணலாம் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இந்த ஆப் அவ்வளோதான். நம்ம இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஃபண்ட் ஆப்ஸ் இருக்க போது, நிறைய ஆக்டிவிட்டி ஆப் வரப்போகுது, நிறைய லாங் டேர்ம் ஆப்ஸ் வரப்போகுது. இந்த எல்லா ஆப்பை பற்றின அப்டேட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள என்னோடய whatsapp linkல் ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களுக்கு அதில் எந்த டவுட்னாலும் அந்த அட்மின் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.